ஓம் நம ஸ்ரீ யதிராஜாய விவேகானந்த சூரயே சச்சி சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரிணே. சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் இருந்த பொழுது ஒரு ஆக்ஞேயவாதி, அவரது பெயர் இங்கர்சால், ராபர்ட் இங்கர்சால் என்பதாகும். அவரிடம் சுவாமிஜி பேசிக்கொண்டிருந்தபோது ஒரு சம்பவம், அதை பற்றி இப்பொழுது கூறுகிறேன். சிறந்த ஆக்ஞேயவாதி ஒருவர் அமெரிக்காவில் இருந்தார். அவர் பண்பாடு மிக்கவர், நல்லவர், சிறந்த பேச்சாளர். மதத்தினால் பயன் ஒன்றும் இல்லை என்று சொல்லி வந்தார். மற்ற உலகங்களை பற்றி சிந்தனை செய்து நாம் ஏன் நம் மண்டையை உடைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துவதற்கு கீழ்கண்ட உவமையை பயன்படுத்தினார். இதோ ஓர் ஆரஞ்சு பழம் இருக்கிறது. அதில் உள்ள சாறு முழுவதையும் பிழிந்தெடுக்க நாம் விரும்புகிறோம். சுவாமி விவேகானந்தர் அவரை சந்தித்த பொழுது அவரிடம் இவ்வாறு கூறுகிறார். இங்கர்சாலிடம், நீங்கள் சொல்வதை நான் முற்றிலும் ஒப்புக்கொள்கிறேன். என்னிடமும் பழம் இருக்கிறது. நானும் சாறு முழுவதையும் பிரித்தெடு பிழிந்தெடுக்கவே விரும்புகிறேன். பழங்களை தேர்ந்தெடுப்பதில் தான் நம்முடைய வேறுபாடு இருக்கிறது. நீங்கள் ஆரஞ்சை விரும்புகிறீர்கள், நான் மாம்பழத்தை விரும்புகிறேன். இந்த உலகத்தில் சாப்பிட்டு குடித்து சிறிதளவு விஞ்ஞான அறிவோடு வாழ்ந்தால் போதுமானது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் நாம் எல்லோருக்கும் இந்த கருத்தை பிடிக்க வேண்டும் என்று சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை. அத்தகைய கருத்து எனக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு ஆப்பிள் எப்படி தரையில் விழுகிறது அல்லது ஒரு மின்னோட்டம் எப்படி என் நரம்புகளை பாதிக்கிறது என்பதை பற்றி மட்டுமே அறிய வேண்டுமென்றால் அதைவிட நான் தற்கொலை செய்து கொள்வேன். பொருட்களின் மையத்திற்கு செல்லவே நான் விரும்புகிறேன். அவற்றின் உட்கருத்தை தெரிந்து கொள்ளவே விரும்புகிறேன். வாழ்க்கையின் வெளிப்பாட்டை நீங்கள் ஆராய்ச்சி செய்கிறீர்கள். ஆனால் நானோ வாழ்க்கையே ஆராய்கிறேன். அதைத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் இருக்கிறது என்று எப்படி சொல்கிறோமோ அதே பொருளில் சொர்க்கம் நரகம் போன்றவை சொர்க்கம் நரகம் நரகம் போன்ற இருக்கவே செய்யும் செய்தாலும் சொர்க்கம் நரகம் போன்ற எல்லா மூட நம்பிக்கைகளையும் மனதிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று எங்கள் தத்துவ சாஸ்திரம் கூறு வலியுறுத்துகிறது. இந்த வாழ்க்கையின் மையத்தை, அதன் சாரத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அது என்ன, எப்படி வேலை செய்கிறது, அதனுடைய வெளிப்பாடுகள் என்ன என்பன போன்ற எல்லாவற்றையுமே அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றின் ஏன் என்ற கேள்விக்கு நான் விடைய அறிய வேண்டும். எப்படி என்ற கேள்விக்கு குழந்தைகளுக்கு விட்டுவிட வேண்டும். நான் சிகரெட் பிடித்துக்கொண்டே ஒரு புத்தகம் எழுதினால் அது சிகரெட்டை பற்றிய விஞ்ஞானமாகத்தான் இருக்கும் என்று உங்கள் நாட்டுக்காரர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். விஞ்ஞானபூர்வமாக அறிவு பெற்றிருப்பது நன்மையும் பெருமையும் தரக்கூடிய விஷயம்தான். அதை தேடுபவர்களுக்கு கடவுள் உதவி செய்யட்டும். வாழ்க்கையின் இன்றியமையாத விஷயத்தை பொருட்படுத்தாமல், வாழ்க்கை என்பதையே புரிந்து கொள்ளாமல் விஞ்ஞானமே எல்லாம் என்ற ஒருவன் சொன்னால் அது முட்டாள்தனம். உங்கள் அறிவெல்லாம் ஆதாரமற்றது, பொருளற்றது என்று நான் தர்க்கம் செய்யலாம். வாழ்க்கையின் வெளிப்பாடுகளை ஆராய்ச்சி செய்கிறீர்கள், ஆனால் வாழ்க்கை என்றால் என்ன என்று கேட்டால் தெரியவில்லை என்கிறீர்கள். நீங்கள் உங்கள் ஆராய்ச்சியை நடத்துங்கள், எங்கள் எங்களை எங்கள் ஆராய்ச்சியை நடத்த விடுங்கள். இவ்வாறு சுவாமி விவேகானந்தர் அந்த ராபர்ட் இங்கர்சால் என்ற ஆக்ஞேயவாதியிடம் வாதம் புரிந்து அவருக்கு நல்ல அறிவை ஊட்டினார். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத் சத்.